சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பிரச்சாரத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென்று மயங்கி விழுந்துவிட்டதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலில் வட மாவட்டத்திலிருந்து பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். 21ஆம் தேதி வரை முதற்கட்ட பிரச்சாரம் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் அவருக்கு ஏற்கனவே உடல்நிலை பாதிப்பு இருந்ததாகவும் முதுகு வலி, குறிப்பாக அவர் உணவுகள் சரியாக பிரச்சாரத்தின் பொழுது எடுத்துக்கொள்ள முடியாத காரணத்தினாலும் பிரச்சாரத்தின் பொழுது அதிக அளவு உணவுகளை சாப்பிட்டால் பேச முடியாத என்ற ஒரு தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த பிரச்சனைகளின் காரணமாக திடீரென்று இன்று காலை மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக அவர் சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு மீண்டும் அவர் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் பிரச்சாரத்தை தனியாக நடத்தி வருகிறார் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஏனென்றால் செங்கோட்டையனாக இருக்கட்டும், வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் தங்களுக்கு முதல்வர் வேட்பாளர் வேண்டும் என்ற காரணத்தினால் எடப்பாடியின் பிரச்சாரத்தை புறக்கணிப்பதாகத்தான் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் முதுகுவலியின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் முடிந்த கையோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவார். அதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இணைவதை பற்றியான ரகசிய மீட்டிங் நடைபெற்றால் அது மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இரண்டு விதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாட்டிக்கொண்டுள்ளார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒன்று, பிரச்சாரத்தில் தன்னந்தனியாக மேற்கொண்டு வருகிறார். இரண்டாவதாக அதிமுக வெற்றியடைந்துவிட வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தள்ளப்பட்டுள்ளார். கடந்த தேர்தல்களில் தோல்வியடைந்ததற்குத்தான் இதற்கு மிக முக்கியமான காரணம். மக்களவை தேர்தல், இடைத்தேர்தல், நகராட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் போன்றவைகள் அனைத்திலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை மட்டும்தான் கொண்டுள்ளது. இறுதியாக 2026 சட்டசபை தேர்தல் வெற்றியடையவில்லை என்றால் நிச்சயம் அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் என்ற தகவலை நம்மால் உறுதியாக கூற முடியும். இந்த நிலையில்தான் திடீரென்று மயங்கி விழுந்தது பரபரப்பையும் அங்குள்ள அதிமுகவின் தொண்டர்களுக்கு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இருந்தபோதிலும் தொண்டர்களுக்காகவும் மக்களுக்காகவும் நான் பிரச்சாரத்தை மேற்கொள்வேன், அதிமுக வெற்றியடைவதற்கு மக்கள் ஒவ்வொரு வாக்குகளும் எனக்கு முக்கியம் என்பதையும் தெரிவித்திருந்தார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்திற்காக, ஈகோவிற்காக அதிமுக ஒருங்கிணைய வேண்டாம் என்று நினைப்பது சரியா, அல்லது அதிமுகவில் எடப்பாடியே சிறப்பாகத்தான் செயல்படுகிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.